கல்முனை ரஹ்மத் பவுண்டேஷனின் ஏற்பாட்டில் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு. கல்முனை ரஹ்மத் பவுண்டேஷனின் சமூக சேவை திட்டத்தின் ஒரு பகுதியாக பாடசாலை மாணவர்களின் கல்வி தேவைகளை கருத்தில் கொண்டு கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நற்பிட்டிமுனை அல் அக்ஸா மத்திய மகா வித்தியாலய கேட்போர் கூடத்தில் சிறப்பாக நடைபெற்றது. கல்முனை ரஹ்மத் பவுண்டேஷனின் அனுசரணையில் நற்பிட்டிமுனை அல் அக்ஸா மத்திய மகா வித்தியாலய அதிபர் எம்.எல். பதியுதீன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வு ரஹ்மத் பவுண்டேஷனின் நற்பிட்டிமுனை இணைப்பாளர்களான பிரின்சிபால் பாடசாலை அதிபர் எம்.எம். ரியாஸ் மற்றும் எம்.ஐ. நிரோஸ் அவர்களின் நெறிப்படுத்தலில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கல்முனை முன்னாள் மாநகர சபை பிரதி முதல்வரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொருளாளரும் கல்முனை ரஹ்மத் பவுண்டேஷனின் ஸ்தாபக தலைவருமான ரஹ்மத் மன்சூர் அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்வில் மாணவர்களின் கலை கலாச்சார நிகழ்ச்சிகள் இடம்பெற்றதுடன் நிகழ்வின் போது அவர் மாணவர்களை நோக்கி ஊக்கமளிக்கும் உரையாற்றியதுடன் கல்வி என்பது ஒரு சமூகத்தின் நிலைத்த முன்னேற்றத்திற்கு அடிப்படையாகும் என வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து தனது பொற்கரங்களால் பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்தார். மாணவர்களின் கல்வி பயணத்திற்கு தொடர்ந்தும் ஆதரவு வழங்குவது ரஹ்மத் பவுண்டேஷனின் முதன்மை நோக்கமாகும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் கல்முனை ரஹ்மத் பவுண்டேஷனின் உயர்பீட உறுப்பினர்கள், சமூக முக்கியஸ்தர்கள், பெருந்திரளான பொதுமக்கள், மாணவர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். அனைவரின் பங்களிப்பும் ஒத்துழைப்புடனும் இந்த நிகழ்வு வெற்றிகரமாக இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.